நான் முன்னேறு என்ற கையெழுத்து மாத இதழ் ஒன்றை நடத்தி வந்தேன். அதிலிருந்து ஆசிரியரின் முத்துக்கள் ஒரு சில உங்களுடன். இதயம் இரும்பல்ல அதை பிறர் வந்து உருக்குவதற்கு. அது தானே உருக வேண்டும். குட்டக் குட்ட குனிபவனும் மனிதனல்ல, குனிய குனியக் குட்டுபவனும் மனிதனல்ல. சிரிக்கின்ற இதழிலும் விஷமிருக்கும், அணைக்கின்ற கையிலும் வாளிருக்கும். உன்னைப் பற்றி உன்னிடமே பாராட்ட மாட்டான் சிறந்த நண்பன். வறுமை இருக்கும் இடத்தில்தான் திறமை திரண்டிருக்கும். வழுக்குத் தரையில் விதைத்த விதைகளே சிலரின் வாக்குறுதிகளும். தெரிந்ததைத் தெளிவாகச் சொல்வதே சித்தாந்தமென்பது. தெரியாத ஒன்றைத் தெரிந்ததுபோல் சொல்வதே வேதாந்தமென்பது. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.